மாடு வரத்து எப்படி இருக்கு?
மாடு வரத்து வந்து இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கு. மழை இல்லாதனாலயா?
ஆனா வடக்கு மாடு கொஞ்சம் கம்மியா தான் வந்திருக்கு.
அப்படியா?
ஆமா.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலைவாசி போன ஓட்டத்துக்கு இந்த ஓட்டம் வந்து கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கு.
கிராக்கியா தான்.
வரத்து கம்மியா வந்ததுனால.
நீங்க காளை வாங்க வந்தீங்களா?
நம்மளுக்கு உழவு மாடு வருஷம் வருஷம் வந்து வாங்குவோம். இந்த வட்டம் கொஞ்சம் விலை கிராக்கியா இருக்கவும் நாங்க சந்தையை மட்டும் பார்த்துட்டு அந்த அண்ணாமலையான வணங்கிட்டு போவோம்னு சொல்லி.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் ஆவியூர் கிராமம்.
ஆமா, உங்க ஊர் சந்தை இப்போ இல்லையே?
நம்ம ஊர் நம்ம அந்த அண்ணாமலையான வணங்கிட்டு இந்த தளத்துல வந்து மாடு வாங்கிட்டு போனாலே அது எங்களுக்கு ஒரு மோட்சம். அந்த வருஷம் வெள்ளாம அப்படி வரும்.
சரி.
ஆமா.
என்ன இட தள்ளுற? முடிஞ்சிருச்சா?
அது ஓட்டி பார்க்குறாங்க.
ஓட்டி பார்க்க எவ்வளவு சொல்றாங்கண்ணா?
ரேட்டு பேசல பேசல, வா அப்படியே வா கேட்போம்.
அண்ணா, இந்த காங்கேயங்கால பல்லு தின்ன
பல்லு கடை முளைப்பு.
வண்டி மாடா யார் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. பெரிய வண்டியா வேணும் அப்படி தானே? மாடு பெருசா இருக்குல்ல.
பெரிய வண்டி. பெரிய வண்டி.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றீங்க?
1.20 சொல்றாங்க.
1,20,000. எவ்வளோ வந்தா கொடுப்பீங்கண்ணா?
90 ரூபா வந்தா கொடுப்போம். 90,000 வந்தா கொடுப்போம்.
90,000 வந்தா கொடுத்துருவீங்க.
ஆமாம், வியாபாரி.
நீங்க வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தஞ்சாவூர்லேருந்து.
தஞ்சாவூர். உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ம் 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 இந்த மாதிரி காளான்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
9751215158. வாங்கிக்கலாம்.
வேற வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்கு, வந்தால் வாங்கிக்கலாம்.
இருக்கு, வந்தா வாங்கிடலாம்.
ரெண்டு நாளா? எது ரெண்டு, எது நாலு? இது நாலு பல்லு, இது ரெண்டு பல்லு. என்ன விலை? 1.35. 1.35. அன்பு எங்க? அன்பா விலை எவ்வளோ?
அதெல்லாம் வண்டிக்கிட்டலாம் சாதாரண ஓட்டம் பாரு.
நாலு சார் வண்டியா? நாலு சார். நாலு.
அதெல்லாம் எந்த பிரச்சனை பார்த்துட்டு இருந்தா கூட தேவையில்ல. ஒட்டச்சிங்க கையில் பிடிச்சி கொடு.
எந்த பிரச்சனையுமே இல்லை. அட்ரஸ் கொடுத்துட்டு போறேன், அப்படியே போன் அடி.
அண்ணா எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா காலை?
காலையா? காலை 1.30 சொல்றான்.
1,30,000. எவ்வளோ வந்தா கொடுப்பீங்கண்ணா?
1.25 வந்தா கொடுப்பேன்.
1,25,000 வந்தா கொடுப்பீங்க. காங்கேயம் காலை. சரி. நீங்க வியாபாரி அண்ணா?
இல்ல சம்சீர்.
சரி, சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மானாவாரம்.
ம்.
தீர்ப்பநாச்சிரம் மானாவாரம்.
சார் என்ன நியூஸ் இது?
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இது வந்து நாட்டு மாடுங்க.
நாட்டு மாடு.
ஆ, இன்னும் இது பல்லு போடலைங்க.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு போடல. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு 2 வருஷம் ஆகுங்க.
2 வருஷம் ஆகும். இப்போ இது வண்டிக்கு பழக்கிருக்கல, யாருக்கு பழக்கிறீங்க?
ஏருக்கு வாங்க.
யாருக்கு பழகி? நீங்க வியாபாரி அண்ணா?
இல்லைங்க, மாடு பொருள் நாங்கள் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? திருப்பத்தூர். ஜோடி எவ்வளோன்னு சொல்றீங்க?
1.20 சொல்லியிருக்கேங்க.
1,20,000.
ஆ, ஏதோ வந்தாலும் அப்படியே முன்ன பின்ன பேசி கொடுத்துடலாம்.
எவ்வளோ வந்தா கொடுப்பியா? ஒரு அடி.
ஆ
வேற காலை வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குங்க.
வந்தா வாங்கிடலாம்.
ஆ, நம்மளுது இருக்கு பாருங்க, அதெல்லாம் போய் பாருங்க.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சொல்லி 96 55 10 66 18.
சொல்லுங்க. ஆ ஆ இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, இந்த நம்பரை கால் பண்ணுங்க.
வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். ஆ, பிடிச்சி. ஆ, ஓகே.
எத்தனை ஜோடி வச்சிருப்பியா?
இருக்குதுங்க, ஒரு 10 ஜோடி இருக்கு.
10 ஜோடி இருக்கு.
ஆ, இங்கே 5 எத்தனை வந்துக்குதுங்க.
ஆ ஆ சரி, வந்தா வாங்கிடலாம்.
வீட்டு என்ன ஒரு 5 இருக்கு அப்படி. ஆ, ஆமாம் ஆமாம்.
திருப்பத்தூர் வரணும்.
திருப்பத்தூர் வந்துட்டு இந்த நம்பரை கால் பண்ணுங்க, நாங்கள் கொண்டு வந்துடுறோம்.
ஆ இந்த காலை விற்கிறதுக்காண்ணா?
ஆமா ஆமா,
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சரியாச்சு.
பூரணி காலை அப்படி என்ன? இது விலைக்கு வாங்கிட்டு போவாங்களாண்ணா?
சரி.
மாட்டு வண்டிக்கா?
இல்ல இல்ல இல்ல, உழவு இது இந்த வண்டி.
வண்டிக்கு. இதுக்கு ஜோடி சேர்க்கறக்காண்டி வருவாங்களா?
இல்ல இல்ல இல்ல, ஜோடி சேர்க்கறது இல்ல, மொத்த வண்டி.
ஆ ஒத்து வண்டி. எவ்வளோ சொல்றீங்கண்ணா காலை?
1 லட்ச ரூபா சொன்னேன்.
1 லட்சம் ரூபா. எவ்வளோ வந்தா கொடுப்பீங்கண்ணா?
70 ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
70,000. நீங்க வியாபாரி என்ன?
நல்ல சம்சாரி தான்.
சம்சாரி தான். எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா கொஞ்சம்?
செஞ்சிலிருந்து.
ஆ சரி சரி சரி.
செஞ்சிலிருந்து.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
97 9 56 45 51.
ம் ம் ம். இது மாதிரி பூர்ணி காலை வேணா உங்ககிட்ட வாங்கி இல்லை.
வாங்க.
வேற வச்சிருக்கீங்களா? வேற காலை இருக்கா உங்ககிட்ட?
இல்லை இல்லை.
இல்லை, இது ஒன்று தான் இருக்கு. ஆ சரி. நல்ல பெரிய காளையா இருக்கு.
ஆமாம், வண்டி.
ஆ.
ரெண்டுத்தும் விட்றா ஜதி, அப்படியே குடிங்கடா. லைட்டா பலாசனே தண்ணியா விட்றா விட்றா.
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இது ஆண்டியப்பனூர் மாடுண்ணா.
ஆ சரி. பல்லு வச்சுருந்தேன் வைக்கல.
பல்லுன்னு வைக்கல,
எவ்வளோ நாள் ஆகும் நான் பல்லு வைக்க?
இன்னும் பல்லு வைக்கணும் எப்படின்னா 6 மாசம் ஆகும்.
6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகும்.
இது வண்டி மாட்டா ஏர் மாட்டாண்ணா?
ஏருக்கு வண்டி எல்லாத்துக்கும் போனா.
எல்லாத்துக்கும் பழகி.
ஆமா,
ஜோடி எவ்வளோ சொல்றீங்க?
ஜோடி 1.20 சொல்லுதுண்ணா. அது 20.
1,20,000. எவ்வளோ வந்தா கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 1.15 வந்தா குத்துருவோம்.
1,15,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ரஞ்சித்து மஞ்சமுண்டி மாட்டு வியாபாரி. பசு மாடு எத்து மாடு எது கேட்டாலும் வாங்கிட்டு வந்துடுவான்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
குதிரை வியாபாரம் கூட பண்ணிக்கிறான் அப்போதைக்கு. அவன் ஃபோன் நம்பர் சொல்றான். வந்து 90 80 02 47 11.
இந்த மாதிரி காலை வேணா உங்ககிட்ட வாங்க.
அவனை கால் பண்ணுங்க. எந்த மாடா இருந்தாலும் அவனுக்கு வாங்கி கொடுத்துருவான்.
வேற காலை வச்சிருக்கிய?
எல்லா காலையும் இங்கே அவன்கிட்ட, எல்லா மாடும் அவன்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓ, இது என்ன காளைண்ணா?
இதா தெரியாது சாமி, நம்ம எங்க மாமா இருக்கார், அவரு தெரியாது.
ம். ஆ, இது ஒரு காளை அப்படி தானே?
ரெண்டு காலை ஜோடி.
ஜோடி. ஆ, வண்டி மாடாண்ணா?
இல்ல வண்டி மாடு, ஏறு மாடு.
ஏர் மாடு. எவ்வளோன்னு சொல்றீங்க?
70,000.
70,000. பல்லு போட்டாண்ணா?
பல்லு போட்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எங்க இருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருப்பத்தூர் மாவட்டம்.
திருப்பத்தூர். நீங்க வியாபாரியா?
வியாபாரி இல்லை, எங்க மாமா வியாபாரி. நான் இங்க இருக்கிறேன்.
சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ஃபோன்
9900429872.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இந்த மாதிரி காலை வேணா என்கிட்ட வாங்கி வேற வச்சிருக்கோம், வந்து வாங்கிக்கோ.
வேற வச்சிருக்கிய வந்தா வாங்கிடலாம். காலை எப்படி வந்திருக்குண்ணா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பார்க்க முடியா இருக்கா?
பார்க்க முடியாது இருக்கு.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலையெல்லாம் கொஞ்சம் நார்மலாக நல்லா இருக்கு.
நார்மலா இருக்கு.
நல்லா இருக்கு.
எங்க இருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் தேப்பர்மல்லூர் கும்பகோணத்து பக்கத்துலேருந்து வந்துருக்கோம்.
ஆமா, காலை வாங்க வந்திருக்கீங்களா?
நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம். காலை வாங்க வந்துருக்கோம்.
விலை கூட இருக்கா?
விலை நியாயமாக இருக்கு, நியாயமாக இருக்கு.
நியாயமா தான் இருக்கு, வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆனா காலை பார்க்க அழகா இருக்குல்லண்ணா, நல்ல காளையா இருக்கு.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எத்தனை ஜோடி வாங்க வந்தீங்கண்ணா?
நாங்கள் ரெண்டு ஜோடி வாங்கலாம் வந்தோம்.
ஆ சரி, நாளைக்கு இருந்து வாங்கிட்டு போவீங்களோ?
நாளைக்கு வந்து வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ
நாங்கள் பார்த்துட்டு நல்லதாக இருந்தால் வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆ ஆ
பணத்தை பற்றி பெருசாக இல்லை. அவங்க வீடியோ பார்த்துட்டே இருப்போம். உங்கள் சப்ஸ்கிரைபர் நாங்கள்.
அப்படியா?
நாங்களா?
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இது பவர காலங்க.
ஆ சரி சரி.
ஏய் வர
இது வண்டி மாடா யார் மாடு?
வண்டி எல்லாம் ஓட்டுங்க. டயர்
எல்லாம் பழக்கி வச்சிருக்கிய. பல்லு வச்சிருந்தா பல்லு?
பல்லு சரியா இருக்குங்க.
ஆ சரி சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றீங்க?
2 லட்சம் ரூபாய் சொல்றேங்க.
2 லட்சம் ரூபா.
ஆமாங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.85 கேக்குறாங்க.
1.85 கொடுக்கலையா?
85 90 கேக்குறாங்க.
1.90 வந்தா கொடுத்துருக்கீங்களா?
90 கேக்குறாங்க.
நீங்க வியாபாரி அண்ணா?
வியாபாரிங்க தாங்க.
எங்க இருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருப்பத்தூர் பக்கம் ஆண்டாள்வாரி நத்தம்.
ஆ சரி சரி. வேற காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
எல்லாம் சேவங்கெல்லாம் இருக்குங்க.
ஆ சரி சரி. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வியாபாரிங்க இருந்தா 97 51 87 99 27.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
சரிங்க.
ஆ.
ஒன்லி மாட்டு வண்டி மட்டும்தான்.
பல்லு
பல்லு சரியா இருக்கு. பல்லு சரியா போச்சு.
இப்ப என்ன கொடுக்குற, என்ன விலை வந்தா கொடுத்துருங்க?
1.90 வந்தா கொடுக்குறேங்க.
1.90.
ஆமாங்க. நீங்க கேளுங்க.
ம் ரெண்டு
ரெண்டுக்கு
ரெண்டு சொல்லி எல்லாம் என்ன சொன்னீங்க?
2 லட்சத்துக்கு 10,000 கம்மியா சொல்லிக்கிறேன்.
1.90 சொன்னோம். நீங்கள் எல்லா வேலைக்கும் டயர் வண்டி, ஏறு, பரம்பு எல்லாம் உழவு எல்லாம் ஓட்டுக்கலாம்.
மாடு எல்லா வேலைக்கும் ஆகும். ஆ ஃபுல்லா ஆ எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். ஆனால் ரேஸு போகாது.
ரேஸ் ரேஸ் போகாது.
ரேஸ் போகாது. ஆனால் கரும்பு ஓடி கொல்லியில் பிடிக்கலாம்.
கரும்பு எல்லாம் ஓட்டு.
2 டன்னு
கல்லிலே 2 டன் 3 டன் 4 சக்கர டயர் வண்டி.
3 டன்னு பிடிக்கலாம். 4 சக்கர டயர் வண்டி. ஆ நம்மளுக்கு 4 சக்கரம் இல்லை, 2 சக்கரம் தான். விட்டு 2 டன்னு 3 டன்னு கொல்லியிலே வைப்போம். எழுதிடுவோம்.
இது என்ன ஊர் மாடு? திருப்பத்தூர் மாவட்டம் ஆண்டியப்பள்ளி பக்கம் விட்டோம்.
திருப்பத்தூர்.
கண்ணா வாங்கினீங்களா இல்லை நீங்கள்
இல்லை, கண்ணுக்கு வாங்கி வளர்த்துருங்க.
கண்ணை வாங்கி வளர்த்தீங்களா?
கழுத்தெல்லாம் நல்லா இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மாடு ஏதோ பாயுமா?
பாய் இதெல்லாம் இல்லைங்க, பொம்பளை எல்லாம் பிடிக்கலாம்,
ஆ தவிடு தீனி ஆ மிரவுது.
எல்லாம் சாப்பிடுதுங்க. சொல்றேங்க,
1.90.
நீங்க கேளுங்க.
பாப்போம், 1 2 3 பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு வந்து
இவரு
ஏன்னா அப்புறம் இதை முடிச்சுட்டு அப்படி போய் அது நல்லா இருக்குன்னு சிரமப்படுறோம். ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும்.
பல்லு சேர்ந்து
பல்லெல்லாம் உள்ள உள்ள பார்க்க தேவையில்லைங்க.
அதெல்லாம் செவுரு மாரி இருக்கும்.
என்ன அது எவ்வளோ கொடுக்கலாண்ணா?
அது அவங்க வந்து 2 சொல்லி 1 10 ரூபா கம்மி பண்ணி 1.90 கேட்குறாங்க.
எவ்வளோ கொடுக்க முடியாதா?
அவளுக்கு ஒருத்தர்
ரெண்டாவது இந்த நம்ம பக்கம்லாம் மாட்டு வண்டி போகலாம், லாக் பண்ணிட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க.
இது
அதனால இந்த ரேட்டுக்கு வாங்கி போனால் விவசாயம் பார்க்கலாம்.
திருப்பி நம்ம கொண்டு வந்து விற்க முடியாது.
இன்னைக்கு
ஓகே.
மாடு அந்த நம்ம வேலைக்கு பிடிச்சி இழுக்காது.
ஆ சரி.
உரப்ப வேணும் இன்னும்.
எங்கேருந்து வாங்க வந்திருக்கீங்கண்ணா?
நான் கடலூர்.
கடலூர். அண்ணா இந்த பூர்ணி கண்டு பல்லு போட்டாண்ணா?
இன்னும் பல்லு போடணும்.
பல்லு போடலையா? பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் 6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகுது. ஜோடி எவ்வளோன்னு சொல்றீங்க?
ஜோடி 50 ரூபாய் ஆகுது.
50,000.
80
80,000. நீங்க வியாபாரியா?
வியாபாரி தான்.
எவ்வளோ வந்தா கொடுப்பீங்கன்னா?
எவ்வளோப்பா ஒரு 60 வந்தால் கொடுக்குவோங்க.
ஆ சரி.
அண்ணா, இந்த பூர்ணி காலை பல்லு போட்டானா? பல்லு போடலையா? ஜோடி எவ்வளோண்ணே சொல்றியா? எவ்வளோ சொல்றீங்கன்னா?
65,000.
65,000. எவ்வளோ இருந்தா கொடுப்பீங்கண்ணா?
55 வந்தா
55 கொடுத்துருவியா? நீ வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வாணியம்பாடி.
ஆ.
என்ன ரேட்டு சொல்றாருன்னு கேளு.
அண்ணா, இது பூர்ணி கண்டாண்ணா?
ஆமா,
பூர்ணி கண்டு பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
பல்லு போடல இன்னும்.
இன்னும் போடல.
7 மாசம் கண்ணு.
7 மாச கண்டு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றீங்க?
45.
45,000. நீங்க வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
40க்கு முன்ன பின்ன 40 முன்ன.
40 வந்தா கொடுத்துருவீங்களா? சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
887786660571.
இந்த மாதிரி கண்டு வேணா உங்ககிட்ட வாங்கிடலாம்.